நாடார் இளைஞர்களுக்கு ஒரு அவசர ஒரு வேண்டுகோள் என்னென்னா, நான் SSS சிங் நாடார் பேசுகிறேன். சமீபத்தில் 2 நாள் வந்து அஜித்குமார்னு ஒருத்தன் பத்ரகாளி அம்மன் கோயிலில் செக்யூரிட்டியாக இருக்காப்புல. 10 பவுன் செயின் காணாமல் போனதுக்காண்டி அவனை கூட்டிகிட்டு போய் அடி அடின்னு அடித்து கொன்றுருக்காங்க. அது இல்லாமல் அவன் முன்னாடியே அவன் தம்பியும் அடி அடின்னு அடித்து அவனையும் சித்திரவதை பண்ணியிருக்காங்க. லாஸ்ட்டில் அவன் செத்து போயிட்டான் அஜித்து. நான் என்ன சொல்லுதேன்னா, இதே மாதிரி தான் ஃபெலிக்ஸ் ஜெயராஜ் அண்ணா அப்படின்னு சொல்லி அந்த 2 பேரும் சேர்த்து 5 வருஷம் ஆச்சு. என்ன அவங்க உள்ளே இருக்காங்க, போலீஸ்காரங்க உள்ளே இருக்காங்க. அது இந்த அரசு கரெக்டாக செஞ்சுட்டு இருக்காங்க, உள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க உள்ளே இருக்காங்க. நான் என்ன கேட்கன்னா, செத்தவங்க வந்து அப்படியே இதுதானே, அந்த வீட்டு வாழ்வாதாரம் 2 பேரும் போயிட்டாங்க, அவங்களுக்கு இது பண்ணியிருக்கலாம். அதே மாதிரி இந்த அஜித்குமாருங்க பையனுக்கு சப்போஸ் அந்த நகை கிடச்சிட்டுனா இப்போ என்ன செய்ய முடியும் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். அதனால் சொல்ல நாடார் இளைஞர்களே, இதே மாதிரி தான் சென்ட்ரல் ஜெயிலில் கோயம்புத்தூர்காரன் பையன் கோயம்புத்தூர் ஜெயிலில் இருந்து என்னை அடித்து சித்திரவதை பண்ணான்னு சொல்லி அதான் ஒரு கால் போட்டான் பேர் நாடார் பையன்தான். நான் என்ன சொல்லுதேன், நீங்கள் இது பண்ணுங்க வைங்க, தப்பு செஞ்சுருந்தா நீங்கள் அதை வந்து இதுக்கு காட்டுங்க, எங்கே அதை கோர்ட்டுக்கு காட்டுங்க, இல்லை என்ன நடந்திருக்குன்னு சொல்லி இது பண்ணுங்க. விசாரணை பண்ணி அடிக்கிறதுக்கு வந்து அவங்கள ஏதோ கேஸோ கீஸோ ஒன்றுமே கிடையாது. நான் தான் திரும்ப திரும்ப சொல்லுதேன், இதை வந்து நம்ம சமுதாய நாடார் பெரியவங்க நிறையா இருக்கீங்க, இதை வந்து உடனே வந்து முதல்வர் அவர் கவனத்துக்கு கொண்டு ஒரு சிறப்பு இதாக இது பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நம்ம நாடாண்ட சமுதாயம் நாடாண்ட சமுதாயம்னு சொல்லிட்டு அவ்வளோ பேரும் செத்துட்டு கிடக்கான். நல்லா புரிஞ்சுக்கோங்க பாருங்கள், அவ்வளோ பேரும் செத்துட்டு கிடக்கான். அதனால் நான் சொல்லுது என்னென்னா, நீங்கள் நாடாரில் நம்ம எவ்வளோ பெரியவங்க இருக்கீங்க, திமுகவில் இருக்கீங்க, ஏடிஎம்கேல இருக்கீங்க, இதை வந்து இதை கட்சின்னு பார்க்காம எப்படி மாற்று சமுதாயத்தை எல்லாத்தையும் பாருங்கள். அவங்களுக்குன்னு ஒரு பிரச்சனை வருது, எல்லாரும் சேர்ந்து ஒரே அணியில் நின்று முதல்வரையோ இல்லை எதிர்கட்சியையோ பார்த்து எல்லாம் கொடுக்காங்க. ஏன் நாடாரில் அதே மாதிரி செய்யுங்க. நம்மளுக்குள்ளே ஈகோ பார்த்து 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 நம்மளுக்குள்ளே சண்டையை போட்டு நீ பெரிய நான் பெரியவன் சண்டை வாழ போகிறது கொஞ்ச நாள் தான். அதனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இதை வந்து ஃபஸ்ட்டு என்னென்னு கேளுங்க. பாவம் அவன் செத்துட்டான், அது மாதிரி நீங்கள் 2 கோடி நிதி கொடுத்தாலும் சரி, வீட்டுக்கு வேலை கொடுத்தாலும் சரி, என்ன கொடுத்தாலும் ஈடாகாது. இதை நாடார் சங்கங்களுக்கும் சரி, சமுதாய பெரியவர்களுக்கும் சரி, அதே மாதிரி காங்கிரஸில் இருக்க நாடாரும் சரி, திமுகவில் இருக்க நாடாரும் சரி, இது அதே மாதிரி நம்ம ஜெயக்குமாரன் செத்துட்டாரு, மாவட்ட தலைவர், அதுவும் அப்படியே தான் கிடக்கு பாருங்க. அப்போ இதை வந்து நீங்கள் அதான் நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ திமுக இப்போ ஆளுங்கட்சி, இதை நீங்கள் வந்து அவர்கிட்ட தலைவர்கிட்ட கொண்டு போகணும், யார்கிட்ட தளபதிகிட்ட கொண்டு போகணும். இங்கே பாருங்க இவ்வளோ நடக்குன்னு சொல்லி நீங்கள் சொல்லணும்.
அதை சொன்னால் தான் நம்மளோட கஷ்டம் என்னன்னு தெரியும். அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க அப்படியே போயிட்டு தான் இருப்பாங்க. அவங்க எலெக்ஷன் இருக்குது, திரும்பி இப்போ ஏகப்பட்ட ஒர்க் இருக்கும், அதை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படிங்கிறது நீங்கள் தான் என்ன பண்ணணும், ஐயா இப்படி நடக்குது நடக்கு அப்படின்னு சொல்லி சமுதாய பெரியவர்கள், கட்சியில் இருக்கவங்க, ஆளுங்கட்சியில் இருக்க எவ்வளோ இன்றைக்கி நம்ம ஜாம்பவான் நிறையா இருக்கீங்க. நாடாரில் திமுக கட்சியில் ஜாம்பவான் நிறையா இருக்கீங்க. அவ்வளோ பேரும் போய் பார்த்து என்னங்க இப்படி நடக்குன்னு ஒரு வார்த்தை நீங்கள் சொன்னால் போதும். அதே மாதிரி இந்த காமராஜர் ஃபங்க்ஷன் வரச்சுலையும் அவ்வளோ மினிஸ்டர் வாங்க, அது காமராஜர் ஐயாருக்கு மாலையை போடுங்க. அது மாலை அப்போ தான் தெரியும் நம்ம வந்து சிவ நாடார் அணைச்சி நம்பர் 1, நாடார் தொழில் எல்லாத்துலேயும் நம்பர் 1 தான். சாவுலையும் நம்பர் 1 ஆயிடுவோமோன்னு பயமாக இருக்குது.